அல்லேலூயா. ரோமருடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கிற போது,
முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் எவன் நன்மை செய்கிறானோ, அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும்.
எவன் நன்மை செய்கிறானோ நல்லா கேட்டுடுங்க, நன்மை செய்கிறவனுக்கு மகிமை, கனம், சமாதானம். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். இப்ப இது கிடைச்சிருச்சுன்னு வையேன், இதுக்கு உன்னை தகுதி ஆக்கிறார் நீ நன்மைக்குள்ளால. ஏன்னா சங்கீதம் 37:3 என்ன சொன்னார்? யாவை நம்பி நன்மை செய். இப்ப இந்த நன்மைக்குள்ள கடந்து போனா கன மகிமை சமாதானத்தை உனக்கு கொடுக்கிற யா உன்னோடு கூட கடந்து வருவார். ரெண்டாவது அவர் என்ன சொல்றார்? சத்தியத்தை மேய்ந்து கொள். அல்லேலூயா. தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். இப்ப சத்தியம் எங்க இருக்குதுங்க? யார்கிட்ட இருக்குது சத்தியம்? நானும் கத்தோ கத்து கத்து கத்தின்னு இருக்கிறேன். என்னன்ட்டு சத்தியபரன் ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த சத்தியம் யாசுவா தான். ஏன் அப்படின்னா யோவான் சுவிசேஷம் 14வது அதிகாரம் 6வது வசனம் சொல்கிறது, அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன் இந்த பூமிக்கு வந்தபோது நானே வழியும் சத்தியமும் ஜீவனும் என்று சொன்னார். இவர் தான் சத்தியம். ஆனா இவரை சத்தியமா ஏத்துக்காம ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பேரை வச்சு கும்பிட்டு இருக்கிறான். நீங்க நல்லா புரிஞ்சுடுங்க. என் பிள்ளைக்கு எனக்கு கடவுள் நான் மலடன் என்ற பெயர் எனக்கு வராமல் இருக்க எனக்கும் என் மனைவிக்கும் என் தேவன் கற்பத்தின் கனியை தந்தார். நல்லா புரிஞ்சுடுங்க, கற்பத்தின் கனியை தந்தார். இந்த கனிக்கு அவர் முன்குறிக்கப்பட்ட பிரகாரமாக அந்த பிள்ளைகளுக்கு நானும் என் மனைவியுமாக சேர்ந்து பேர் வைத்திருக்கிறோம். யாருக்கு பேர் வைப்போம்? பிள்ளைகளுக்கு பேர் வைப்போம். எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா தகப்பனுக்கு பிள்ளை பேர் வச்சதாக? கேள்விப்பட்டிருக்கீங்க? யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்க? ஆனா கிறிஸ்தவ உலகத்துல தகப்பனுக்கே பிள்ளை தான் பேர் வைப்பான். எந்த தகப்பனுக்கு? யாசுவா மேசியா என்ற தகப்பனுக்கு. அதாவது அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன் இந்த பூமியிலே கடந்து வந்தார். அவருடைய தீர்மானம் என்னவென்று கேட்டால், வானத்திலிருந்து வந்த தேவனுக்கு பூமியில் இருக்கிற மனுஷன் பேர் வைக்க கூடாது என்பதற்காக வானத்திலிருந்தே ஒரு தூதனை வர செய்து அவன் மூலமாக பெயரை சூசையப்பருக்கு கையில கொடுத்துட்டார். அவருக்கு பேர் என்ன? யாசுவா. பிறந்த ஊர்ல யாசுவா, வளர்ந்த ஊர்ல யாசுவா. இவன் போய் ஒட்டுனா பாருங்க, இந்த புறஜாதின்னு சொல்ற நாம ஒட்டுனோம் பாத்தீங்களா? அதாவது அவர் யாருக்காக வந்தார்? புறஜாதிகளுக்காக வந்தாரா? இல்லை, அவர் யூதர்களுக்காக வந்தார்.
அவருடைய பைபிளை முதல்ல கடன் வாங்கி வச்சிருக்கிறோம். கிறிஸ்தவன் கடன் வாங்கி வச்சிருக்கிறான் வேதத்தை. கடவுளை கடன் வாங்குறது பதிலா ரோம கடவுளை கடன் வாங்கிட்டான், யூத கடவுளை கடன் வாங்கல. ஆமென். ரோமர்கள் எந்த கடவுளை கும்பிட்டானோ அந்த கடவுளை இவன் கூப்பிட்டு வச்சு அந்த கடவுளை கும்பிட ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா யூதர்கள் வணங்கின கடவுள் யா, தன்னை அறிமுகப்படுத்தும்படியா இந்த பூமிக்கு வந்த கடவுள் யா சுவா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்ப அவர் இந்த பூமிக்கு வந்து யாஷுவாவாக நிற்கிறார். இவரை கடன் வாங்கிறவன் என்ன சொல்றான் தெரியுமா? அவர் யார் தெரியுமா? அவர் பராபரன். அவர் யார் தெரியுமா? சர்வேஸ்வரன். அவர் யார் தெரியுமா? சேசு. அவர் யார் தெரியுமா? ஜேசு. அவர் யார் தெரியுமா? இன்னைக்கு இயேசு. இப்படி எல்லாம் பேர் வைக்கிறான். தேவன் என்ன சொன்னார் தெரியுமா? நாசில சுவாசமுள்ள மனுஷன் தேவனுக்கு பேர் வைக்க கூடாது. ஆனபடியினால் என் கூட இருக்கக்கூடிய முப்படை தளபதிகளில் ஒருவனாக காபிரியேல் என்னுடைய பெயரை வானத்திலிருந்து இந்த பூமிக்கு கொண்டு வருவான் என்கின்ற பறைசாற்றுதலின்படி தூதன் கொண்டு வந்தான். அந்த பேரை இவன் கிறிஸ்தவன் நம்ப மாட்டான். இவன் ஒரு பேர் வைக்க ஆரம்பிச்சான் அவருக்கு. இப்ப சத்தியம் மாறி போச்சு. ஏன்னா சத்தியபரருடைய பேரை நீ வச்சா சத்தியமாகுமா? அது அவர் அல்லவா சொல்லணும்? அவர் தானே சத்தியபரர். இப்ப அவருடைய பேரை மாத்தி நம்ம என்னெல்லாமோ பேரை உருவாக்கிறோம் பாத்தீங்களா? இங்க சத்தியம் அடிபட்டு போயிடுச்சு. ஆனா இங்க சத்தியம் என்னன்னு சொல்றார்? யோவான் சுவிசேஷம் 1வது அதிகாரம் 1வது வசனத்தையும் 14வது வசனத்தையும் வாசித்து பாருங்க.
ஆதியிலே வார்த்தை இருந்தது.
ஆதியிலே வார்த்தை இருந்தது.
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது.
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது.
அந்த வார்த்தை தேவனாயிருந்தது.
இப்ப வார்த்தை தேவன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தான் தேவன். இன்னொரு தேவன் இல்ல, வார்த்தை தான் தேவன். இப்ப இந்த வார்த்தை 14வது வசனத்தின்படி
அந்த வார்த்தை மாம்சமாகி
அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். முடிஞ்சிச்சா? இவன் சொல்லுவான், யெகோவாகிய கடவுள் மேலே இருக்கிறார், இயேசுவாகிய கடவுள் கீழே இருக்கிறார். யார் சொல்றா? ஒன்லி ஜீசஸ் காரன் சொல்லுவான். ஏன்னா நானும் அங்க இருந்துட்டு வந்தவன், எனக்கு அந்த அனுபவம் நல்லா தெரியும். யெகோவாகிய கடவுளுக்கு ரூபம் இல்லை, இயேசுவாகிய கடவுளுக்கு ரூபம் உண்டு. கேட்டா ஒன் காடு, ஒன்லி ஜீசஸ் அப்படின்லாம் சொல்லுவான். இங்க ஒன்லி ஜீசஸா? ஜீசஸுக்கு அப்பா ஒருத்தர் இருக்கிறார்ல யெகோவான்னு, அப்ப அவரை மறக்கணும்ல, மறக்க மாட்டான்.
அப்ப ரெண்டு கடவுள் ஆச்சுல்ல? திருத்துவக்காரனுக்கு 3 கடவுள், இவனுக்கு 2 கடவுள். ஆனா இந்த வேதத்துல ஒரே ஒரு கடவுள் தான் உண்டு. இந்த வேதம் என்ன சொல்லுகிறது என்று கேட்டால், ஆதியிலே சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த பூமியை சிருஷ்டிப்பதற்காக யாவாக கடந்து வருகிறார். இஸ்ரவேலர்களின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை மீட்க யாவாகிய தேவன் யா வாவாக போகிறார். மோசேயின் மூலமாக போய் அவருடைய அடிமைத்தனத்திலிருந்து மீட்டுக் கொண்டு வருகிறார். இப்ப புறஜாதிகளை பாவத்திலிருந்து மீட்க, அங்க அடிமைத்தனம், இங்க பாவ அடிமைத்தனம். யா சுவாவாக வருகிறார். மொத்தத்துல கடவுள் யார்? யா. இவன் நம்ப மாட்டான். ஆனா அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயான்னு கத்திட்டு கிடப்பான். அல்லேலூயா அர்த்தம் தெரியாது. ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தால் அல்லேலூயாவை பிரைஸ் லார்டுன்னுவான். பாத்தீங்க? அப்ப யா எங்க போனாருன்னு மறந்து போச்சு. இப்ப தமிழ்ல மொழிபெயர்த்தா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப யா எங்க போனார்? இல்ல தேவனுக்கு மகிமை உண்டாதாக. யா எங்க? யாவாகிய தேவனை மகிமைப்படுத்து. இதுதான் டைரக்ட் மொழி. சரியா ஆன்சர் பண்ணா யா அல்லேலூயா, யாவாகிய தேவனை மகிமைப்படுத்து, இவ்வளவுதான் இருக்கு. இதுக்கு நீ எதுக்கு இங்கிலீஷ்ல போய் டிரான்ஸ்லேஷன் பண்ற, தமிழ்ல போய் மொழிபெயர்த்து பார்க்கிற? அப்ப யா மறைஞ்சிருவாரு. இப்ப மறைஞ்சு போனதுனால சத்தியம் வெளிப்படவில்லை. சத்தியத்தை தேடுறவனுக்கு சத்தியம் கிடைக்காது. ஏன்னா தேவன் இல்லையே. ஆமென். வெளிப்படுத்தலுடைய புஸ்தகம் 21வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கிற போது,
சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்கிறேன் என்றார்.
ஆமென்,
பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள்.
இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானது. இதுல ஒரு வள்ளி ஒரு புள்ளி மாத்தாத. அப்படி மாத்தினா கழுத்துல எந்திரக்கல்ல கட்டி கடல்ல தாத்திர வேண்டாரு. இவன் இவனுக்கு ஏத்த மாதிரி வசனத்தை மாத்திக்கிட்டே இருப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசாயா 26வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனத்தை வாசிக்கிற போது,
சத்தியத்தை கைக்கொண்டு வருகிற நீதியுள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்காக வாசல்களை திறவுங்கள்.
ஆமென், ஆமென். சத்தியத்தை கை கொண்டு வருகிற, சத்தியமே இல்லாதவன் எங்க போறான்? இங்க தான் கிடக்க போறான். இப்போ உன்ட சத்தியம் இருக்கா? சத்தியம் இருக்கணும்னா சத்தியபரர் இருக்கணும். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் என்று சொன்னார். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னார். இப்ப சத்தியமே தெரியாது. ஐயா, கழிஞ்ச நாள்ல என்ன ரொம்ப தெரிஞ்ச ஒரு மனுஷர் அங்க நிற்கிறார். நான் அவரை பார்க்கல. திடீர்னு அவர் என்னை பார்த்து கூப்பிடுறாரு, முராய்சன் அப்படின்னு கூப்பிடுறாரு. என்னடா என்ன முராய்சன் கூப்பிடுறது யாருன்னு திரும்பி பார்த்தா எனக்கு வேண்டப்பட்ட ஒரு மனுஷன். அவர் சொல்றார், உன்னை நான் கலிஸ்தன் கூப்பிட மாட்டேன். ஆள் இருந்துச்சுன்னா கலிஸ்தன் தான் கூப்பிடுவேன். ஆளுங்க யாரும் இல்லை, உன்னை நான் முராய்சன் தான் கூப்பிடுவேன். எனக்கு முராய்சன்ற பேர் தான் பிடிக்கும். ரைட், நான் முராய்சன் சொன்னு திரும்பி பார்த்தேன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த பேர்ல எனக்கு அதிகாரம் இல்லை.
என்னுடைய பேர் முராய்சன், பிரேரா, கலிஸ்துராஜ், கிறிஸ்துராஜ், இப்படி எனக்கு பல பேர் இருக்கு. ஆனா அதிகாரமுள்ள பெயர் கலிஸ்துராஜ். பேங்க்ல போனா நான் சிக்னேச்சர் பண்ணணும்னா கலிஸ்துராஜ் என்ற பேர்ல சைன் பண்ணணும். பாஸ்போர்ட் வேணும்னா கலிஸ்துராஜ் என்ற பேர்ல சைன் பண்ணணும். எனக்கே இக்கதி ஆனால் அப்ப அவருக்கு அவருடைய வல்லமை உள்ள நாமம் என்ன? அந்த நாமத்தை நீ மாத்தி கொண்டு வந்த உடனே நீ அவருக்கு அப்பனா மாறு, எனக்கு வேண்டாம், எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நீ வைக்கிற பேரெல்லாம் பவர்ஃபுல் நேமா அப்படின்னு கேட்டா இல்ல. வானத்தின் கீழும் பூமியின் மேலும் எல்லா முழங்கால்களும் முடங்கும்படியாய் கொடுக்கப்பட்ட நாமம் நீ சொல்றதான் கேட்டா இல்ல, அது யாசுவா என்ற நாமம். அல்லேலூயா. லூக்கா 24:47 நீங்கள் வாசித்தீங்கன்னா, அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தில் பிரசங்கம் பண்ண வேண்டும் என்று சொல்லி அவரே சொன்னார். அவர் சொன்ன பிறகு நீ எதுக்கு மாத்திர? சகல தேசத்தாருக்கும் ஒரு நாமம் சொல்லப்படணும் தெரியுமா உங்களுக்கு? நான் பார்க்கிறேன், அமெரிக்கா போனா ஜீசஸ்ன்றான், தமிழ்நாட்டுக்கு வந்தா இயேசுன்றான், ரோமாபுரிக்கு போனா ஈசுஸ்ன்றான், எருசலேம் யூதா ஜனங்கள்ட்ட போனா யாஷுவான்றான். என்ன நடக்குது? அப்ப சத்தியம் எப்படி வேலை செய்யும்? சத்தியம் குழி தோண்டி புதைக்கப்படுகிறது. அதனால தான் உனக்கு எனக்கு விடுதலை இல்லை. எத்தனை வருஷம் சபைக்கு போனாலும் ரட்சிப்பு என்பது இல்லை. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சபையில போனா போதுமே, ஞானஸ்நானம் எடுத்தா போதும், அவன் ரட்சிக்கப்பட்டுட்டான்னு கத்து கொடுத்துருவானுங்க. நம்ம பார்த்தே கேட்பான், நம்மளை பார்த்து கேட்பாங்க, சிஸ்டர் சிஸ்டர், பிரதர் பிரதர், நீங்க சபைக்கு போறீங்க, ரட்சிக்கப்பட்டீங்களா? நம்ம மக்கள் கொஞ்சம் உஷாராவே சொல்லுவாங்க, நாங்க இன்னும் ரட்சிக்கப்பட்டு முடியல, ரட்சிப்பின் பாதையில கடந்து. அப்ப நீங்க ரட்சிக்கவே படலையா? தொலைஞ்சு போ. இவனுக்கு ஒரு வசனம் தெரியாது. என்ன வசனம்? முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். இது தெரியாது. பிள்ளை பேற்றினால் ரட்சிக்கப்படுவாய். உடனே ஸ்திரீகள் எல்லாம், அது எந்த மதமா இருந்தாலும் சரி, எந்த மார்க்கமா இருந்தாலும் கவலை இல்லை, பிள்ளை பேற்றினால் அவள் ரட்சிக்கப்பட்டாச்சு, அவளுக்கு பரலோகம் தான். இப்படிப்பட்ட உபதேசத்துல வரவனுங்க அவங்க. பைபிள் அப்படி சொல்லல. ரட்சிப்பின் படிக்கட்டுல கடந்து போகணும். பிள்ளை பேற்றினால் வரக்கூடிய ரட்சிப்பு 10 மாசம் கஷ்டப்பட்டா தெரியுமா, அவ வேதனைப்பட்டா தெரியுமா, பிள்ளை அங்கிட்டு ஒரு இடி இடிச்சது, இங்கிட்டு ஒரு சவுட்டு சட்டுச்சு பாத்தீங்களா, அப்போ வலிக்குதுனால அந்த வலியிலிருந்து ஒரு விடுதலை தான் ரட்சிப்பு. இல்லாம இங்கிருந்து மறுரூபமாய் அங்க போற ரட்சிப்பு இல்ல. இது இவனுக்கு தெரியல.
இதுக்கு சத்தியத்தின் பாதையில முடிவு பரியந்தம் நிலைச்சு நிக்கணும். அப்படிப்பட்ட சத்தியத்தை அறிகிற அனுபவம் இருக்கா? அதனால தான் சொல்றாரு நீதிமொழி 23:23. அப்படிதான் நினைக்கிறேன்.
சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதே. அப்படியே ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியையும் வாங்கு.
இன்னைக்கு நம்ம சத்தியத்தை வாங்க மாட்டோம் தெரியுமா? யார் சத்தியத்தை வாங்குறது? காசு கொடுத்து விலை கொடுத்து சத்தியத்தை வாங்கணும். நம்ம வாங்குறோமா? சத்தியம் தானே, அது வரும் பாப்போம். கிடைக்காதுங்க. எங்க சத்தியம் வந்தா நீ விடுதலைக்கப்படுவ. சத்தியம் உன்னிடத்தில் வந்துருச்சு அப்படின்னா நீ கட்டப்பட்டிருக்கிற சகல கட்டுகளிலிருந்து உனக்கு விடுதலை உண்டு. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உன்னை விடுதலை ஆக்கும். இது வேதம். சத்தியத்தை வாங்க மாட்டோம், அப்ப விடுதலை இல்லை. காசு செலவு பண்ணி வாங்கணுங்க, செலவு பண்ணாம வாங்க முடியாது. இன்புட் இல்லைன்னா அவுட்புட் இல்லை. நீ எதையாவது ஒன்றை இழந்தால் தான் இன்னொன்றை பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப என்ன செய்யணும்? காசை கொடுத்து வாங்கணும். இந்த அனுபவத்துக்குள்ள போகணும். Praise yeshua. போக மாட்டான், அப்ப சத்தியம் கிடைக்காது. அல்லேலூயா. அடுத்து சத்தியத்துக்குள்ள கடந்து போறவன், சத்தியத்தை மேய்ந்து கொள்ளுகிறவன் என்ன செய்யணும்? யாவிடத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கு. என்ன நடந்தாலும், ஆபத்து நடந்தாலும் சந்தோஷமா இருக்கணும், பிரச்சனை நடந்தாலும் சந்தோஷமா இருக்கணும், போராட்டம் வந்தாலும் சந்தோஷமா இருக்கணும். அப்பதான் அது ஒன்ன ஜெயிக்காது, நீ ஜெயிப்ப. ஏன்னா நமக்கு ஒரு பிரச்சனை வந்தோடனே என்ன செய்யறோம்? துக்க முகத்தோட இருப்போம். ஒரு போராட்டம் வந்த உடனே தெரியும் முகத்தில், அகத்தின் அழகு முகத்தில் தெரிகிற மாதிரி அப்படி இருப்போம். உடனே அர்த்தம் வந்து கேட்பான், சிஸ்டர் பிரதர் உங்களுக்கு என்னாச்சு, நீங்க ரொம்ப மனவேதனையோடு இருக்கிறீங்க, என்னாச்சு? ஏன்னா இவன் அகத்துல உள்ளதை முகத்துல காட்டிடுவான். காட்டாத. இந்த உபத்திரவப்படுவது நல்லதுன்னு யோசிக்கணும். நான் உபத்திரவப்பட்டது நல்லது, ஆகையால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். போராட்டம் வர்றது நல்லதுன்னு நினைக்கணும். உண்மை, போராட்டம் வந்த போது சோர்ந்து போய் இருக்க கூடாது. போராட்டம் வருகிற போது நீ ஜெபிக்க கற்றுக்கொள்ளணும், சந்தோஷப்பட்டு களி கூற கற்றுக்கொள்ளணும். முடியுமா? நீ செய்யல, அதனால தான் உன்னை உபத்திரம் உன்னை அமுக்கி வச்சிட்டு இருக்கிறது காரணம் தான். நீ அடிமைப்பட்டு இருப்பதற்கு காரணம், நீ போராட்டத்தின் உச்சகட்டத்தில் உனக்கு போராட்டம் உன்னை தூக்கி தலையில வச்சு அமுக்கிக்கிட்டு இருக்கு பாத்தியா? எதுக்கு தெரியுமா? நீ சோர்ந்து போய், எனக்கு பிசாசு போராட்டம், எனக்கு பிரச்சனை மேல பிரச்சனை, கடன் தொல்லைனால என்னால வாழ முடியல, நான் என்ன செத்து தொலைஞ்சு செத்து தான் போவேன். உன் வாயின் வார்த்தையின்படி உனக்காக கடவது. மக்களே, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, நீ என்ன நினைக்கிற அது உனக்கு நடக்கும்.
செத்து தொலைஞ்சு போக மாட்டேனா? Praise yeshua. அப்ப அதுக்கு மாறா இப்ப யோசிக்கணும். எனக்கு பிரச்சனை வந்தது நல்லது, நான் ஜெபிக்க போகிறேன், நான் உபவாசிக்க போகிறேன். இந்த பிரச்சனையை ஜெயிக்காம அடுத்த வேலை எனக்கு இல்லை, நான் ஜெயிச்சே ஆகணும். போராடி பாரேன், என்ன நடக்கும்? வந்த பிரச்சனை துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடும். உன்னை சேதப்படுத்தாது. நீ கொடுக்கிற இடத்தினால தான் அது ஒன்ன மோதி அடிக்குது. இதை நீங்க முதல்ல புரியணும். நான் என் வாழ்க்கையை பார்த்ததை நான் உங்ககிட்ட சொல்லுவேன். Praise yeshua. ஒழுங்கா ஜெபம் பண்ணா நீ ஜெயிப்ப. நீ ஒழுங்கா ஜெபம் பண்ண மாட்டேங்கிற, என்ன பண்றது? போராட தெரியல, அதனாலதான் சிக்கல். வேதம் சொல்லுது, சத்தியத்தை மேய்ந்து கொண்ட நீ யாவுக்குள் மகிழ்ச்சியா இருக்கணும். அப்ப என்ன பிரச்சனை வந்தாலும் மகிழ்ச்சியா தான் இருக்கணும். நமக்கு மகிழ்ச்சியே இல்லை. நமக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வருது. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? கண்டக்காய் கிடைக்குமா, கத்தரிக்காய் கிடைக்குமா? இதைத்தான் யோசிச்சுட்டு இருப்போம். கண்டக்காய் என்னன்னு தெரியுங்களா? தெரியாதோ? அது கிடைக்குமா இல்லை கத்திரிக்காய் கிடைக்குமா? எதையாவது ஒன்றை வாங்கி தின்னு தொலைக்கணுமே அப்படின்னு யோசிப்போம். ஒண்ணு இல்லைனா ஒரு முழம் கயறாவது கிடைக்குமா? எதுக்கு இந்த பேலை? உன்னை இதுக்கு இல்ல, நீ மாய்த்து கொள்ளும்படியாக தேவன் உனக்கு பிரச்சனை அனுமதிக்கல. நீ அவருடைய பிள்ளையாக மாற வேண்டும் என்பதற்காக சாத்தான் கொடுக்கிற பிரச்சனை அனுமதித்தார். உனக்கு இது புரியல, என்ன பண்றது? ஆமென். அதனால தான் சொல்றாரு சங்கீதம் 37:4 வாசிங்க.
யாவிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு,
நல்லா கேளுங்க. யாவிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு,
அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார்.
துக்கத்தோட இருந்தா உன் இருதயத்தின் வேண்டுதல் கேட்கப்படாது. உனக்கு பிரச்சனை வந்ததா, இருதயத்தில் சந்தோஷமாயிரு, தேவன் உன்னுடைய பிரச்சனையை மாற்றுவார். அல்லேலூயா.